செய்தி வாசிப்பாளரா பலருக்கும் பரிச்சயமான முகம்தான் anithasampath. பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ரொம்பவே பிரபலம் ஆயிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில அதிகமா தன்னுடைய சோக கதைகளை சொல்லிட்டு இருப்பாங்க. இதை வச்சு நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணாங்க, கலாய்ச்சாங்க. ஆனா பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா அவருடைய வாழ்க்கையில ரொம்ப பெரிய சோகம் ஏற்பட்டிருக்கு. அதாவது அவருடைய தந்தையோட இழப்பு. இந்த நிலையில தன்னுடைய தந்தையின் இறப்புக்கு அப்புறம் தான் எப்படி அதுல இருந்து மீண்டு வந்தேன் அப்படிங்கறத பத்தி ரொம்ப கண்ணீரோட பேசியிருக்காங்க ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல. அதுல என்னுடைய அப்பா நான் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போக போறேன் அப்படின்னு சொன்னப்போ ரொம்ப சந்தோஷமா போயிட்டு வாமா அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவருக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சி அப்படின்னா என்னன்னு கூட தெரியாது. ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு போறேன் அப்படின்னு மட்டும் நினைச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வாசல்ல என்னுடைய கணவர், அம்மா, அப்பா மூணு பேரும் நின்னாங்க. டாடா காட்டி என்ன அனுப்பி வச்சாங்க. நான் உள்ள எண்பது நாட்களுக்கு மேல இருந்தேன். அதே மாதிரி இருபது நாட்களுக்கு நான் குவாரண்டைன்ல இருந்தேன் வெளியில வந்து. அதை தொடர்ந்து நூறு நாட்கள் கழிச்சு ஆசையா என்னுடைய அப்பாவை பார்க்கலாம் அப்படின்னு நான் போனேன். வீட்டுக்கு போன நிலையில என்னோட அப்பா இறந்து போயிருந்தாரு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நான் இருக்கும்போது என்னுடைய அப்பாவை எப்படிலாம் வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு ரொம்பவே யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா அவர் அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போனதே கிடையாது. பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறப்ப கூட என்னோட சேர்ந்திருந்த கண்டஸ்டன்ஸ் கிட்ட நீங்க வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்கீங்களா, எவ்வளவு செலவாகும், எப்படிலாம் அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்லாம் கேட்டுட்டே இருப்பேன். அப்ப கூட எனக்கு இதுல கிடைக்கிற சம்பளத்தை வச்சு அம்மாக்கு அஞ்சு பவுன்ல தாலி செயின் எடுத்து கொடுக்கணும் அப்படின்லாம் ஆசைப்பட்டேன். ஏன்னா அந்த தாலி செயினை வித்து கூட அம்மா என்னைய படிக்க வச்சிருக்காங்க. அப்பாவை வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்லாம் கனவு கண்டுட்டே இருந்தேன். ஆனா வெளியில வந்தோடனே என்னோட அப்பா இல்லை அப்படிங்கிற வருத்தம் என்னை ரொம்பவே முடக்கி போட்டுச்சு. அதோட பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எண்பது நாட்கள் என்னோட இருந்த சில போட்டியாளர்கள் ஒரு வார்த்தைக்கு கூட எங்க வீட்டுக்கு வந்து என்கிட்ட பேசல. எனக்குன்னு ஒரு சின்ன ஆறுதல் கூட சொல்லல. மொத்தம் நாலே பேர் மட்டும்தான் வீட்டுக்கு வந்தாங்க. பிக் பிக் பாஸ் முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாரும் பப்புக்கு போனாங்க, நிறைய பேர் ஃபங்க்ஷனுக்கு கூட போனாங்க. ஆனா என்னோட அப்பாவோட இறப்புக்கு யாரும் வந்து ஆறுதல் சொல்ல. பிக் பாஸ் வீட்டுக்கு போகும்போது எங்க அப்பா ரொம்பவும் பெருமையா என்னோட பொண்ணு ரொம்ப தைரியமா இருக்கா அப்படின்னு பேசிட்டு இருந்தாரு. ஆனா நான் வெளியே வந்து பார்க்கும்போது அவரோட உயிரற்ற உடலை தான் நான் பார்த்தேன். அவர் கோயிலுக்கு போயிருக்காரு, அங்கேயே அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, உயிர் பிரிஞ்சிருச்சு. அந்த நேரத்துலயும் எனக்கு அதிகமா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. அது என்னை மேலும் ரொம்ப வேதனையில ஆழ்த்தி இருந்துச்சு. என் கையில அன்னைக்கு தான் ஃபோனை கொடுத்தாங்க. அப்பா இறந்த துக்கத்துல நான் இருக்கேன். அந்த நேரத்துல ஒரு சில பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்களும் பேசலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா ஃபோனை எடுத்தா அதுலயும் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அதிகமா இருந்துச்சு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நான் விளையாடுது நிறைய பேருக்கு பிடிக்காம இருந்தனால நிறைய தவறான கமெண்ட்டும் போட்டாங்க. அந்த நேரத்துல நான் செத்து போயிடலாமா அப்படின்னு கூட யோசிச்சேன் அப்படின்னும் அனிதா வந்து அழுதுருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து, நீ எல்லாம் ஒரு ஆளா, உனக்கு அப்பா இறந்த வரைக்கும் சரிதான் அப்படிங்கிற மாதிரியும் சில பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. இதை படிக்கும்போது ரொம்பவே வேதனைப்பட்டேன், கதறி கதறி அழுதேன் அப்படின்னு இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டியில வந்து அனிதா சம்பத் சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயத்தை கேட்கும்போது நமக்கே கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு அப்பாவோட இழப்பு அப்படிங்கிறது அது எவ்வளோ பெரிய பேரிழப்பு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இந்த மாதிரி யாருக்கு வந்து தோணும் இப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இதெல்லாம் செய்யவே கூடாது. ரொம்ப பெரிய தப்பு தான். யாராக இருந்தாலும் நம்ம வந்து இதெல்லாம் மன்னிக்க முடியாத ஒரு தப்பு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அனிதா சம்பத்தை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனல்.